Welcome to Mridhu Lotus. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பேரலில் எப்படி தாமரை நடுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம மக்கிய மாட்டு சாண உரம் ஒரு 5-6 கிலோ அடியை போட்டுக்கணும். இது கல் இல்லாமல் பார்த்துக்கணும். அப்போ தான் நம்ம கையை வைக்கும்போது எதுவும் குத்தாமல் இருக்கும். தொழு உரம் எந்த உரம் வேணாலும் கொடுத்துக்கலாம் நீங்கள். ஆனால் 5-6 கிலோவுக்கு மேலே இருக்கணும் பேரலில் வைக்கும்போது. அதுக்கு மேலே 10 கிலோவுக்கு மேலே இருக்கணும் மண். சலிச்சதாக இருக்கணும், கல் இருக்கவே கூடாது. அப்போ தான் உங்களுக்கு தாமரை பூ நல்லா வரும். மண் என்ன மண் உங்ககிட்ட இருக்குதோ அதை நீங்கள் சலிச்சு பயன்படுத்திக்கலாம். தோட்டத்து மண், குளத்து மண், வயல் மண் எல்லா மண்ணையும் பயன்படுத்திக்கலாம். ஆனால் சலிச்சு தான் பயன்படுத்தணும். பாருங்கள், இது அதில் விட பெரிய டேங்க்கு, 250 லிட்டர் டேங்க். இது மேலே இருக்கிறத மட்டும் கட் பண்ணிவிட்டு அப்படியே நான் இதில் செடி வச்சு காமிக்க போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோ அளவுக்கு போட்டுக்கலாம். ஏன்னா ரொம்ப அகலமாக இருக்குது. 10 கிலோ கவுடங் போட்டாச்சு. இந்த மாதிரி பெரிய டேங்க்கில் நீங்கள் செடி வைக்கும்போது கண்டினியூவாக ஃப்ளவர்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் ஒரு பங்கு கவுடங் போடுறீங்க அப்படின்னா 2 பங்கு மண் போடணும். இப்போ இதில் 10 கிலோ போட்டிருக்கோம் அப்படின்னா 20 கிலோ மண் போடணும். சலிச்சதாக இருந்தால் பெஸ்ட்டு, கல்லே இருக்கக்கூடாது. அப்போ தான் தாமரைக்கு வந்து நல்லது. இப்போ இதில் நம்ம என்ன லோட்டஸ் வைக்க போகிறோம் அப்படின்னா காவேரி அப்படிங்கிற லோட்டஸ் தான் நம்ம வைக்க போகிறோம். காவேரி அப்படிங்கிற லோட்டஸ் முத்துக்குமார் அப்படிங்கிறவரோட ஹைப்ரிட் லோட்டஸ். இது நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான். அதனால தான் இதோட பேர் காவேரின்னு இருக்குது. மண் பாருங்கள், இதில் நல்லாவே பிடிக்குது. நிறையா அகலமாக இருக்கிறதுனால அது அப்படி பிடிக்குது. இந்த மண்ணை நல்லா குழச்சி விட்டுக்கணும். சேறு பதத்துக்கு குழச்சி விட்டுக்கணும். எல்லா மண்ணுக்குமே தாமரை நல்லா வரும். நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா சலிச்சு கொடுக்கணும், அவ்வளோதான். உங்களுக்கு நர்சரியில் வாங்குறீங்க அப்படின்னா நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. கொக்கோபிட் கலக்காத மண்ணாக பார்த்து வாங்கிக்கோங்க. செம்மண் தாராளமாக பயன்படுத்தலாம். வாங்கி நீங்கள் சலிச்சு எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட மண் இருந்துச்சுன்னா அதவே சலிச்சு எடுத்துக்கலாம். ஆனால் கொக்கோபிட் கலந்துருக்கக்கூடாது. நல்லா இந்த மாதிரி சேறு மாதிரி குழச்சி எடுத்துக்கணும். உரம் வந்து நீங்கள் என்ன பயன்படுத்தலாம் அப்படின்னா தொழு உரம் எல்லாமே பயன்படுத்தலாம். ஆட்டு சாணம், மாட்டு சாணம், குதிரை அது எல்லாமே பயன்படுத்தலாம். ஆனால் கோழி உரம் மட்டும் பயன்படுத்த வேண்டாம். ஏன்னா ஸ்மெல் வரும். நல்லா மக்கி இருந்ததுன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா குழச்சி விட்டுட்டு டியூபர் வச்சுக்கலாம். அப்போ தான் அது வேர் போக ஈஸியாக இருக்கும். நம்ம மண்ணை கொட்டினதுக்கப்புறம் அப்படியே வச்சோம் அப்படின்னா டைட்டாக பிடிச்சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இப்படி குழச்சி விடுறோம். பாருங்கள், அதோட டியூபர் எப்படி இருக்குதுன்னு. இது நல்ல முத்துன டியூபர், காவேரியோட டியூபர். அதனால தான் அது ஆரஞ்சு கலரில் இருக்குது.
இந்த மாதிரி வச்சு மேலே அழுத்தி விட்டால் போதும், சேத்துக்குள்ளே போயிடும். ரொம்ப ஆழமாலாம் அழுத்த தேவையில்லை. பசங்க தான் நடணும்னு நடுறாங்க, அதனால் அப்படியே விட்டுட்டேன். மேலே கொஞ்சம் மண் போட்டுக்கலாம், ஏன்னா டியூபர் மேலே தூக்கிட்டு வந்துடக்கூடாது. அதுக்கப்புறம் இதை ஃபுல்லாக தண்ணி நிறச்சி விட்டு ஃபிஷ் விட்டுறலாம். பாருங்கள், 1 மந்த் கழித்து எப்படி பட்ஸ் வந்திருக்குது, லீவ்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. இப்போவே இது என்னோடய ஹைட் லீவ்ஸ் இருக்குது. தேர்டு லீஃப் நல்லா பெருசாகவே வந்திருக்கு, அது கூடவே பட் வந்திருக்கு. இது ஒவ்வொரு ஸ்டாண்டிங் லீஃபுக்கும் ஒவ்வொரு பட் வருது. காவேரியை இந்த மாதிரி பெரிய டேங்க்கில் கொடுத்தா தான் அந்த ஃப்ளவரோட ஒரிஜினல் லுக் வரும். நீங்களே டபுளை கொடுத்தீங்க அப்படின்னா பிங்க்லோட அந்த ரேஞ்சுக்கு தான் அது வந்து விரியும். பாருங்கள், இது க்ரீன் ஆப்பிள். இது என்னை விட ஹைட் போயிடுச்சு. பட்டே நம்ம வந்து இழுத்து தான் பறிக்க முடியும், அந்தளவுக்கு ஹைட்டில் இருக்குது. இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நன்றிங்க.